மகி. என்னக்கா? சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு மகி. சாம்பாரும் ரெடி, இட்லியும் ஊற்றிட்டேன், தோசையும் ஊற்றிட்டேன், பூரியும் சுட்டு வச்சிருக்கிறேன். யாருக்கு என்ன வேணுமோ நீ போய் போட்டு கொடு, நான் கழுவிக்கிறப்போ. சரிக்கா, நான் போய் கையோட பிள்ளைகளை கூப்பிட்டு வந்துடுறேன். அதுக்கு இங்கிருந்து சத்தம் போட்டாலாம் வராதுகோ. சீக்கிரமாக வந்து சாப்பிட சொல்லு, அப்புறம் ஆறி போச்சுன்னா அது அப்படி இருக்குது இது எப்படி இருக்குதும்பாங்க. சீக்கிரம் வர சொல்லு சாமி. சரிக்கா, அதை கூப்பிட்டு வந்துடுறேன்.
ஏய் bindu, எனக்கு கொஞ்ச நேரம் ரிமோட் கொடு. bindu, ஏய் bindu, கூப்பிடுறது காது கேட்கல? எனக்கு ரிமோட் வேணும், குடுடி. அதெல்லாம் தர முடியாது, பேசாம போய் தூங்குப்பா. இப்ப நீ ரிமோட் கொடுக்கல நான் அடிச்சிருவேன் பாத்துக்கோ. அடிச்சான கையை உடைச்சிருவேன்.
bindu, dhanya, சஞ்சு, சாப்பாடு ரெடி, வந்து சாப்பிடுங்க வாங்க. ஆ dhanya, நீ எதுக்கு இப்படி சோஃபா மேலே ஏறி நின்றுட்டு இருக்கிற?
அம்மா, எனக்கு கொஞ்ச நேரம் ரிமோட் கொடுக்க சொல்லுங்கம்மா. அம்மா, அதெல்லாம் முடியாது, நான் தான் வந்து ஃபர்ஸ்ட் ரிமோட் எடுத்தேன். எப்ப பார்த்தாலும் எதுக்குமா என்கிட்டவே சண்டைக்கு வரா இவ?
ஐயோ முருகா, ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க சண்டைய? பேசாம இப்ப வந்து சாப்பிட்றீங்களா என்னங்கிறீங்க நீங்க?
அம்மா, எனக்கு சாப்பாடு வேண்டாம், ஃபர்ஸ்ட் இந்த பிந்தையும் சஞ்சையும் சாப்பிட சொல்லுங்க, எனக்கு ஒண்ணு வேண்டாம்.
சித்தி, எனக்கு இப்ப பசிக்கல, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேங்க சித்தி.
இங்க பாருங்க, சும்மா நீங்க நினைக்கிற நேரத்துல எல்லாம் சாப்பாடு போட்டிருக்க முடியாது. செஞ்சு வச்சதான் ஆறுது. பேசாம வந்து சாப்பிட்ருங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன் நான்.
அம்மா, எனக்கும் பசிக்கல, எனக்கும் இப்ப சாப்பாடு வேண்டாம். இப்பதானம்மா ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டோம், அதுக்குள்ளேயும் சாப்பிட முடியுமா? எனக்கு வேண்டாம். அம்மா, எனக்கு இப்ப ரிமோட் வேணும். ஈவினிங் வந்ததுல இருந்து இவங்க ரெண்டு பேருமே டிவி பாக்குறாங்க, நான் கொஞ்ச நேரம் பார்க்கணும்.
யாருமே டிவி பார்க்க வேண்டாம், பேசாம டிவி ஆஃப் பண்ணிட்டு இப்போ வந்து சாப்பிட்றீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டு நான். இதுக்கு மேலே ஏதாவது என்ன டென்ஷன் பண்ணுனீங்க அப்புறம் எல்லாரும் அடி வாங்கிட்டு தூங்குவீங்க.
அம்மா, எனக்கு இப்ப சாப்பாடு வேண்டாம்.
டேய் சஞ்சு, எந்திரடா மேலே. பேசாம மூணு பேர் வந்து சாப்பிடுங்க. ஆ, என்னது இந்நேரத்தில் விசில் அடிக்குது? நல்ல தண்ணி விட்டுட்டாங்களாட்டக்குது. அட நாசமா போனவனே, உனக்கு இப்போத்தான் நேரம் வந்துச்சா? அக்கா அக்கா அக்கா, நல்ல தண்ணி விட்டுட்டாங்க, அந்த குடத்தையெல்லாம் கழுவுக்கா. இவனுங்களுக்கு தண்ணி விட்றதுக்கு கூட நேரங்காலமே இல்லை. கடவுளே, என் நேரத்தில் தண்ணி விட்டுருக்குறானுங்கன்னு பாரு. அக்கா அக்கா, நீ குடத்தையெல்லாம் கழுவுக்கா, தண்ணி விட்டுட்டாங்களாட்டக்குது, நான் போய் பிடிச்சி வைக்கிறேக்கா. என்ன மகி சொல்ற? நாளைக்கு தானே தண்ணி விடுற கெடுது, அதுக்குள்ளேயும் விட்டுட்டானா? இவனுங்களுக்கு தண்ணி விடுறதுக்கு நேரங்காலமே கிடையாது. நம்ம வீட்டுக்கு ஒரு பைப் மாட்டுறக்குள்ளேயும் நம்ம உயிரே போயிட மாட்டேக்குது. ஆமாக்கா, நீ கழுவுக்கா, எல்லாரும் கூட்டமாயிட்டு பிடிக்க முடியாது. நான் ஒரு கடத்தை எடுத்துட்டு போய் லைன்ல நிற்கிறேன், நீ சீக்கிரமா வாக்கா. சரி சரி மகி, நான் குடத்தையெல்லாம் கழுவி எடுத்துட்டு வந்துடுறேன். நீ அப்படியே அந்த பக்கத்து வீட்டில் புதுசாக குடி வந்தாங்களே, என்னமோ பிந்தோட ஃப்ரெண்டுன்னு கூட சொல்லிட்டு இருந்தாங்களே, அவங்களுக்கு கொஞ்சம் சொல்லிரு பாவம். சரிக்கா, நான் சொல்லிடுறேன், நீ சீக்கிரமா குடத்தை எடுத்துட்டு வா. சரி சரி, இதோ வந்துடுறேன்.
ஆ, என்ன வெளியில யாரையுமே காணோம். பாப்பா, கவிதா பாப்பா, கவிதா, கவிதா அம்மா, கவிதா, யாராவது இருக்கிறீங்களாம்மா வீட்டில்?
ஆ, இதோ வந்துட்டேங்க ஆண்டி. ஆண்டி சொல்லுங்க ஆண்டி, கூப்பிட்டீங்களாங்க ஆண்டி?
ஆமாம்மா, நல்ல தண்ணி விட்டுருக்குறாங்க. நம்மளுக்கு இந்த வாரம் விட்டாங்கன்னா இன்னும் 5 நாள் கழிச்சு தான் விடுவாங்க. உங்களுக்கு வேணும்னா அம்மா கிட்ட சொல்லிடு பிடிக்கிட்டு, சரியா?
ஆ சரிங்க ஆண்டி. அம்மாவும் அப்பாவும் கடைக்கு போயிருக்காங்க ஆண்டி. வந்த உடனே நான் சொல்லிடுறேங்க ஆண்டி. தேங்க்ஸ்ங்க ஆண்டி.
சரிம்மா, இதில் என்ன இருக்குது? பிடிக்கணுன்னா அம்மாவை பிடிச்சிக்க சொல்லு. இப்போ கூட்டமாயிரு, கொஞ்சம் சீக்கிரமாக வந்து பிடிச்சிக்க சொல்லு, சரியா?
ஆ சரிங்க ஆண்டி, தேங்க்ஸ்ங்க ஆண்டி.
சரிம்மா, நான் வரேன்.
சரிங்க ஆண்டி.
ஆ, அடடே அண்ணி, நீங்களும் தண்ணி குடிக்கிறதுக்கு வந்துட்டீங்களா? வாங்க வாங்க.
ம் ஆமாங்க அண்ணி, இப்போத்தானே விசில் அடிச்சாங்க, அதுக்குள்ளே எல்லாரும் வந்து நிற்கிறீங்க. இத்தனை குடம் வச்சிருக்கிறீங்க.
<laughs> அண்ணி, இப்படி புதுசா தண்ணி குடிக்கிறதுக்கு வந்தா உங்களுக்கு அப்படித்தான் தெரியும். அதுக்கு தான் முதல்ல பிடிச்சே பைப்ல தண்ணி பிடிச்சி பழகி இருக்கோன்னு. அது சரி, உங்களுக்கு எங்க இந்த பழக்கமெல்லாம் இருக்குது?
கார்த்தி, மகேஷ் வாங்க, நாங்க தான் பிடிச்சிட்டு இருக்கிறோம். இன்னும் கூட்டமாகல, நாங்க பிடிச்சதுக்கு அப்புறம் பிடிப்பீங்களாம்மா, வாங்க.
சரிங்கக்கா, நீங்கள் பிடிங்க, அப்புறம் நாங்கள் பிடிச்சிக்கிறோம். என்ன கார்த்தி, மகேஷ், பிள்ளைகள என்ன பண்ணுறாங்க? வீட்டில் சமையலெல்லாம் முடிஞ்சுதா? ஆ, பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்கக்கா, சமையலெல்லாம் முடிஞ்சுதுங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் உட்காந்துருந்தா அப்புறம் பார்த்தா விசில் அடிச்சாங்களா, தண்ணி வந்துடுச்சுன்னு அதை பிடிக்கலான்ட்டு வந்தேங்க்கா. உங்கள் குட்டீஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க? இருக்கிறாங்க எல்லாம். நான் இப்போ தான் சோறாக்கலான்ட்டு போனால் அதுக்குள்ளேயும் இவன் தண்ணி விட்டுட்டா. இவனுங்களுக்கு தண்ணி விட்றதுக்கு நேரங்காலமே கிடையாது. இப்படி அந்தியில் விட்டு அது எப்படித்தான் தண்ணி குடிக்கிறதுவோ?
சரி சரி அக்கோய், தண்ணி நிறைஞ்சிருச்சு, நீ குடத்தடு, நான் வைக்கிறேன்.
சரி சரி, நீ வச்சுக்கு சின்ன பாப்பா.
அண்ணிகளா, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் புடிச்சிட்டு விட்டுறேன்.
சரிங்க அண்ணி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பிடிங்க. ஆமாம், எங்கள் அம்மா அப்பாலாம் என்ன பண்ணுறாங்க?
அம்மா அப்பாவை பார்த்து என்னமோ 10 நாள் ஆன மாதிரி கேட்குறீங்க. மத்தியானம் தானே வந்து ஓட்டு போனீங்க, அப்புறம் என்ன? அதான் பக்கத்து வீதியிலேயே வந்துட்டீங்களே, அப்புறம் முன்னி என்ன?
என்னங்க அண்ணி, நாங்கள் வந்தது உங்களுக்கு பிடிக்கலையா தெரியுதே.
ஐயையோ, நான் சும்மா சொன்னேன்.
சரி சரி, நீங்கள் பிடிச்சிட்டு இருங்க, நான் கொண்டு போய் இந்த குடத்தை ஊற்றிட்டு வரேன்.
அட இருக்கா, இருட்டில் தனியாக போறதுக்கு எனக்கு பயமா இருக்குது. நானும் ஒரு குடம் பிடிச்சிக்கிறேன், அப்புறம் ரெண்டு பேரும் ஒட்டா போகலாம்.
சரி லட்சுமி, கொஞ்சம் சீக்கிரம் புடி. ஆ, எவன் இது இந்த வேகத்தில் போகிறது? அடிச்சு தூக்கிட்டு போயிடுவான் நடக்குது. பார்த்தா இவனை எங்கேயும் பார்த்த மாதிரி தெரியுதே. அக்கா, அது நம்ம மாப்பிள்ளை மாதிரி தெரியுது இல்லக்கா? நம்ம மலருக்கு பார்த்துருக்குறோமே கார்த்திக் மாப்பிள்ளை மாதிரி தெரியுதுக்கா.
அத்தை நல்லா இருக்கீங்களாங்க அத்தை? பிரியா எப்படி இருக்கிறா அப்படி?
ஆ, என்னக்கா நம்ம மாப்பிள்ளை போய் அந்த அக்கா கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு? என்ன விஷயம்னு தெரியலையே. நம்மளை கண்ணுக்கு தெரியலையா மாப்பிள்ளைக்கு? ஆ, அதுதான் மகி, எனக்கும் ஒன்றும் புரியல. இரு, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அவை பேசிட்டு இருக்கிறாங்கல்ல, இப்போ நம்ம தலையிட முடியாது, இரு பார்க்கலாம். வாடா என்ற அருமை மருமகனே, நீ தானவா இப்படி அடிச்சு தூக்குற மாதிரி போனது? ஓ, உனக்கு கண்ணெல்லாம் தெரிஞ்சிருச்சா?
ஐயோ அத்தை, நான் மெதுவாக தாங்க அத்தை போனேன். நான் டக்குன்னு உங்களை பார்த்தேன், எனக்கு கரெக்டாக அடையாளம் தெரியல. அதுதான் சரி வந்து பார்க்கலான்ட்டு வந்தேங்க அத்தை. என்னங்க அத்தை இப்படியெல்லாம் சொல்கிறீங்க?
ஏன்டா டேய், அன்னைக்கே உங்கள் ஒப்பங்காரங்கிட்ட உங்களுக்கு எனக்கும் உனக்கு எந்த ஒட்டும் வேண்டாம் உறவும் வேண்டாம்னு சொல்லி அனுப்பிச்சிட்டனல்ல, அப்புறம் என்னத்துக்குடா இங்கே ரோட்டில் நின்று எங்கிட்ட நாயும் பேசிட்டு இருக்கிற? ஒழுங்கு மரியாதையை போயிரு, என்ற வயித்தெரிச்சலை கிளப்பிட்டு இருக்காத. ஆ, ஐயோ அக்கா அங்கே பாருங்க இப்படி பேசுகிறாங்கன்ட்டு நம்ம மாப்பிள்ளைய நடு ரோட்டில் நிற்க வச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்கக்கா. வா நம்ம போய் கேட்கலாம். ஆமாம் மகி, இதுக்கு மேலே பேசாமல் இருந்தால் நல்லா இருக்காது, வா கேட்கலாம்.
ஐயோ என்னங்க அத்தை இப்படியெல்லாம் சொல்கிறீங்க? சரிங்க அத்தை, நான் வர்றேன். நீங்கள் ஏதோ கோவமா இருக்கீங்க.
மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களாங்க மாப்பிள்ளை? வீட்டில் அண்ணா அண்ணி எல்லாம் எப்படி இருக்கிறாங்க? நீங்கள் என்னங்க மாப்பிள்ளை இந்த பக்கம்? ஆமாம், அக்கா உங்களுக்கு தெரியுமா?
ஆ அத்தை, நீங்கள் எப்படிங்க அத்தை இங்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ஆ என்னங்கடி, என்னமோ ரொம்ப நாள் பழக்கமாட்ட நீ என்னமோ மாப்பிள்ளைங்கிற, அவன் என்னமோ அத்தைங்கிற, என்ன நடக்குதுங்க? ஆ மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களாங்க மாப்பிள்ளை? நாங்கள் இங்கேயே புதுசாக வீடு வாங்கி இங்கே தாங்க மாப்பிள்ளை குடி வந்திருக்கோம். மலர் சொல்லியிருப்பாளே.
ஆ ஆமாங்க அத்தை, சொன்னா அப்படி. ஆனால் எனக்கு கரெக்டாக எந்த ஏரியான்னு நான் நோட் பண்ணலைங்க அத்தை, கொஞ்சம் ஒர்க் பிஸி அதனால. சரி, மலர் என்ன பண்ணுறாங்க அத்தை? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
அடே அடே அடே, நான் கேட்கறதுக்கு முதல் பதில் சொல்லுடா. அத்தை என்ன பண்றாங்க, மலர் என்ன பண்றாளாமா, என்ன நடக்குது இங்க? எனக்கு ஒன்றும் புரியல. ஒழுங்கு மரியாதை எல்லாத்தையும் சொல்றீங்களே, என்னங்கிறீங்க?
ஆமா செல்வியக்கா, இது யாரு உங்களுக்கு தெரியுமா? இதுதான் எங்களோட அண்ணி பொண்ணு மலருக்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளை. நீங்க எதுக்காக இவர்கிட்ட இவ்வளோ சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்கக்கா? என்னங்க மாப்பிள்ளை, நல்லா இருக்கிறீங்களா? என்னை அடையாளம் தெரிஞ்சுதா? நான் தான் மலரோட அத்தை. உங்க நிச்சயத்துக்கு என்னால் வர முடியல, தெரிஞ்சுதுங்களா என்னைய?
ஆ ஹலோ ஆண்டி, உங்களை ஃபோட்டோவில் காட்டியிருக்கிற அப்படி மலர், நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா தான் தம்பி இருக்கிறேன். எங்க மலரை பார்க்கறதுக்கு வந்தீங்களா? அன்னைக்கு பார்த்தீங்களே, என்னை வீட்டுக்கு வந்திருந்தீங்களே, அதுக்குள்ளேயும் என்னை அடையாளம் மறந்து போச்சா உங்களுக்கு?
இல்லை இல்லை இல்லைங்க ஆண்டி, அப்படியெல்லாம் இல்லை.
ஆமாம் செல்வியக்கா, இது யாரு உங்களுக்கு தெரியுமா?
என்னது தெரியும் மாவா? இவன் தான் எங்க அண்ணக்காரன் பெத்த அரும மகன் என்ற விரியாளுக்கு கட்டி வைக்கலான்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன்னு சொன்னனே சின்ன பாப்பா, அந்த அரும மருமகன்.
ஆ? ஐயையோ, என்னக்கா சொல்றீங்க? இதுதான் உங்க அண்ணன் பையனா? நம்ம விரியாளு கட்டி வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, அவனா இது?
ஆமாம் சின்ன பாப்பா, அந்த அருமை மகந்த இவன்.
ஐயையோ அக்கா, இவரை தான் நாங்க எங்க அண்ணி உள்ள மலருக்கு பார்த்து நிச்சயமெல்லாம் பண்ணிட்டோமேங்க்கா.
என்ன சொல்றீங்க நீங்க? இங்க என்ன நடக்குதுன்னே எங்களுக்கு புரியலையே. என்னங்க மாப்பிள்ள, என்னென்னமோ நடக்குது. ஐயோ கடவுளே, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. என்னக்கா சொல்றீங்க செல்வி அக்கா? இங்க வாரு கார்த்தி, இது என்ற அண்ணன் மகந்த என்ற உள்ளைக்தான் இவனை கட்டி வைக்கலான்னு நாங்கள் சின்ன வயசுல இருந்தே முடிவு பண்ணுனது. எங்க அண்ணக்காரன் எங்கிட்ட சொல்லாம உன்ற உள்ளக்கே வந்து நிச்சயம் பண்ணிட்டு வந்துட்டேன். அதையும் கூட எங்கிட்ட வந்து சொல்லி நான் அவன் கூட சண்டை கட்டி விட்டுட்டேன். இதுதான் நடந்தது. இதுல நீ ஒன்றும் கவலைப்படுறக்கு ஒன்றும் இல்லை. என்ற பிள்ளைக்கெல்லாம் இவனை விட அருமையான மாப்பிள்ளையா பார்த்து நான் முடிவு பண்ணிட்டேன். நீ உன்ற பிள்ளைக்கே கட்டி வை. என்னக்கா சொல்றீங்க? ஐயோ கடவுளே, என்னென்னமோ சொல்றாங்களே. நான் இப்ப என்ன பண்ணிட்டு?
ஐயோ அத்தை, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. இவங்க எங்க அத்தை தான், எங்க அப்பா கூட பிறந்த அக்கா. எனக்கு தெரியாது எதுவுமே. எங்களுக்கு என்ன கல்யாணம் பேசி முடிவு பண்ணுனாங்கன்னு எனக்கு எதுவும் தெரியாதுங்க அத்தை.
ஆமாண்டா நல்லவனே, உனக்கு ஒன்றும் தெரியாது. உங்க அண்ணனுக்கும் தெரியாது, உங்க அம்மாளுக்கும் தெரியாது, உனக்கும் தெரியாது. நல்ல குடும்பம், ஆனால் நல்லா இருப்பீங்க.
அத்தை என்னங்க அத்தை நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க?
செல்விக்கா கொஞ்சம் பொறுமையா பேசுங்கக்கா. அதுதான் நம்ம பிரியாளுக்கு வேற பக்கம் முடிவு பண்ணியாச்செல்லாம். அப்புறம் ஏன்க்கா கோவப்படுறீங்க?
கோபப்படாம என்னை என்னடி பண்ண சொல்ற? பின்ன என்னை நம்ப வச்சு கழுத்தறுத்த குடும்பத்து கூட எனக்கு என்ன வச்சு? யாரோ யாருக்கோ கட்டி கொடுத்தா என்ன, எக்கேடே கட்டா என்ன? ஏன் கார்த்தி, கடைசியில் உன்ற புள்ளையே எனக்கு வில்லியா வந்திருக்கிறான்னு நான் நினைக்கவே இல்லை. என்னமோ பண்ணுங்க.
அத்தை ஸ்டாப் இட்ங்க அத்தை, நீங்க எதேதோ பேசாதீங்க. தேவையில்லாம அவங்க கிட்ட எதுக்கு நம்ம ஃபேமிலி ப்ராப்ளம் எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
வாடா என்ற அரும மருமகனே, ஓ இந்த அளவுக்கு வக்காலத்து வாங்குற அளவுக்கு நீ வந்துட்டியா? அது சரி, நீ எவ்வளோ கட்டினா என்ன, எக்கேட கட்டா எனக்கு என்ன? எக்கேட கட்டு தொலைங்க. நல்ல குடும்பம் வந்து வாதிச்சிக்குது எனக்கு. என்னங்க மாப்பிள்ளை இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே எங்களுக்கு சொல்லவே இல்லையே. உங்கள் அம்மா அப்பா கூட ஒரு வார்த்தை சொல்லலை. இப்படியெல்லாம் நடந்திருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லையே. இப்போ என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கே புரியல.
அத்தை தயவு செஞ்சு நீங்க எதுவும் தப்பா நினைக்காதீங்க. அது அவங்க பெரியவங்களுக்குள்ள பிரச்சனை, எனக்கு எதுவும் தெரியாது. தயவு செஞ்சு நீங்க தப்பா எதுவும் புரிஞ்சுக்காதீங்க அத்தை.
இங்கே பாருங்க மாப்பிள்ள, உன்னை என்னென்ன நீங்கள் மறைச்சிருக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. எதுவாக இருந்தாலும் இப்போவே சொல்லிருங்க. இதெல்லாம் சரி வராது. நான் நாளைக்கு அவரை கூட்டிகிட்டு வந்து நேராக உங்கள் அம்மா அப்பா கிட்ட பேச சொல்கிறேன். நீ வா மகி, நம்ம போகலாம். அக்கா இருக்கா, இரு. இங்கே வாருங்க மாப்பிள்ள, அக்கா ஏதோ கோவத்தில் இப்படி பேசிட்டு போகிறாங்க. நான் எதுவாக இருந்தாலும் நாளைக்கு வந்து உங்கள் அம்மா அப்பா கிட்ட பேசுகிறேங்க மாப்பிள்ள. நீங்கள் வேறு ஏதாவது மறைச்சிருந்தாலும் தயவு செஞ்சு சொல்லிருங்க கொஞ்சம்.
இல்லைங்க அத்தை, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. நீங்க நாளைக்கு அப்பா கிட்ட நேராவே வந்து பேசுங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
என்னங்க மாப்பிள்ள, எங்களுக்கு செல்வி காலை எப்போ பிடிச்சி தெரியும். உங்களுக்கு வேணா அத்தையா இருக்கலாம். அக்கா எப்போ பிடிச்சி பிரியாளுக்கு உங்களை தான் கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டே இருந்தது. கடைசியில் எப்படி நீங்கள் இதையெல்லாம் மறைச்சிங்க? கடைசியில் எங்கள் வீட்டு பிள்ளையவே வந்து கட்டுறக்கு வந்திருக்கிறீங்க.
அதானோ எனக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
சரி சரி சின்ன பாப்பா மகி, இப்படி எதுக்கு ரோட்ல நின்று பேசிட்டு இருக்கிறீங்க? எல்லாரும் பாக்குறாங்க பாரு, நல்லாவா இருக்குது? எதா இருந்தாலும் வீட்டுல போய் பேசிக்குங்க.
அதுவும் சரித்த. சரி நீங்கள் போங்க மாப்பிள்ள, நாளைக்கு வந்து நாங்கள் வீட்லயே பேசிக்கிறோம்.
சரிங்க அத்தை, நீங்கள் எதுவாக இருந்தாலும் எங்கள் அம்மா அப்பா கிட்ட வந்து பேசுங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வரேங்க அத்தை.
சரிங்க மாப்பிள்ள, போயிட்டு வாங்க. நாங்கள் நாளைக்கு வர்றேன்னு அப்பா கிட்ட சொல்லிடுங்க.
சரிங்க அத்தை, வாங்க. எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அண்ணி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். மலர்கிட்ட போய் கண்டதெல்லாம் உளறிட்டு இருக்காதீங்க. செல்வியக்கா பிள்ளைக்கும் வேற பக்கம் மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையா பார்த்துட்டாங்க. அப்புறம் என்ன நம்ம பிள்ளைக்கு வந்த வரனா நிச்சயம் பண்ணியாச்சு, அதுக்குள்ளேயும் மூட்டுட்டு நீங்கள் போய் முதல்ல அண்ணி சமாதானப்படுத்துங்க போங்க.
சரிங்க அண்ணி, நீங்கள் போய் அம்மா அப்பா கிட்ட சொல்லுங்க, நான் வர்றேன்.
சரி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க.
என்ன சின்ன பாப்பா அது என்னென்னமோ நடக்குது, எனக்கு ஒண்ணுமே புரியல. செல்விக்கு என்னடானா அண்ணன் பையனுக்கே கட்டி கொடுப்பன்ட்டு இருந்தது. அப்புறம் பார்த்தா வேற மாப்பிள்ளை முடிவு பண்ணிட்டாங்குது. அப்புறம் பார்த்தா என்னமோ உங்க அன்னிக்காரி அது யார், அது வேற என்ன மலரா, அவளுக்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளை தான் இவன்கிறாங்க. ஒண்ணுமே விளங்கலையே எனக்கு.
ஆ அக்கோய் நீ கொஞ்சம் பேசாம இரு. எங்காலு குடும்பத்தில் வந்து கும்மி அடிச்சுட்டு போயிடாத. எனக்கே ஒன்றும் புரியல. எது எப்படியோ அதது பிள்ளைகளுக்கு அதது மாப்பிள்ளை முடிவாயிருச்சல்லோ, அதது கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருந்தா சரி, அவ்வளவுதான்.
ஆமா சின்ன பாப்பா, அதுவும் சரிதான். நம்மளுக்கு என்ன, வா நம்ம போலாம்.